முக்கிய செய்தி, விஷ்ணு வந்தார் சிறுகதை எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமனுக்கு சாகித்ய அகாதமியின் யுவ புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்வியின் பிறந்தநாள் கதை எழுத்தாளர் யுமா வாசுவிக்கு சாகித்ய அகாதமியின் பால புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின் வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியாவில் உள்ள பல்வேறு எழுத்தாளர்களுக்கான அந்த படைப்புகளுக்கு ஒரு சாகித்ய அகாடமி என்ற அமைப்பின் மூலமாக சாகித்ய அகாடமியின் பல்வேறு விருதுகள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பல்வேறு மொழிகளுக்கான அந்த விருது என்பது அறிவிக்கப்படும். அந்த வகையில் தான் தற்போது சாகித்ய அகாடமியுடைய யுவ புரஸ்கார் விருது 2024ஆம் ஆண்டுக்கானது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் 23 மொழிகளுக்கான படைப்புகளுக்கு தற்போது விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அசாமி, பெங்காலி, ஆங்கிலம், குஜராத்தி, இந்தி, கன்னடா, காஷ்மீரி, கொங்கினி, மைதிலி, மலையாளம், ராஜஸ்தானி, தமிழ் உள்ளிட்ட 23 மொழிகளுக்கு விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் சமஸ்கிருத மொழிக்கான விருது பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் யுவ புரஸ்கார் விருதை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழியில் விஷ்ணு வேந்தர் என்ற சிறு கதை தொகுப்பிற்காக எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமனுக்கு சாகித்ய அகாடமியுடைய யுவ புரஸ்கார் விருது என்பது வழங்கப்படுகிறது. இந்த யுவ புரஸ்கார் விருதோடு அவர்களுக்கான ஒரு பட்டயமும் அதே போன்று 50,000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படும். அதே போன்று பால் சாகித்ய புரஸ்கார் விருது என்ற ஒரு விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை பொறுத்த வரைக்கும் யுமா வாசுகி என்பவர் எழுதிய தன்வியின் பிறந்த நாள் என்ற கதை தொகுப்பிற்காக தமிழ் மொழிக்கான பால் சாகித்ய புரஸ்கார் விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இந்த பால் சாகித்ய புரஸ்கார் விருதை பொறுத்த வரைக்கும் 24 மொழிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாகித்ய அகாடமியுடைய விருது என்பது தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சில நாட்களில் இந்த விருது என்பது அவர்களுக்கான அந்த எழுத்தாளர்களுக்கு வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின். விஷ்ணு வந்தார் நூல் எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமனுக்கு சாகித்ய அகாதமியின் யுவ புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்வியின் பிறந்த நாள் நூல் எழுத்தாளர் யூமா வாசுகிக்கு சாகித்ய அகாதமியின் பால புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷ்ணு வந்தார் நூல் எழுத்தாளர் லோகேஷ் ரகுராமனுக்கு சாகித்ய அகாதமியின் யுவ புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்வியின் பிறந்த நாள் நூல் எழுத்தாளர் யூமா வாசுகிக்கு சாகித்ய அகாதமியின் பால புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.